கணக்கு அடிப்படையில் பத்தொன்பது ஷெட்யூல் காஸ்ட் ஒரு ட்ரைப்னு சொன்னா அப்ப உங்களுக்கு வந்து பட்டியலின மக்களுக்கு ஒட்டுமொத்தம் பாத்தீங்கன்னா இருபது சதமானம் வரணும். இப்ப பத்தொன்பது தான் வருது. மக்கள் தொகை கணக்கின் அடிப்படை இடஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்றால் ஐம்பது பிளஸ் பத்தொன்பது, பத்தொன்பது அல்ல, ஐம்பது பிளஸ் இருபது. ஆகவே அந்த இந்த பட்டியலின மக்களுக்கு ஷெட்யூல் காஸ்ட் ஷெட்யூல் ட்ரைபுக்கு பத்தொன்பதுக்கு பதிலாக இருபது அமுலாக்க வேண்டும் என்று எல்லோரும் சேர்ந்து போராடலாம் கிடைக்க முடியாது. பிளவு என்பது பயன்படாது என்பதை நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஒன்று. இரண்டாவதாக, எத்தனை இடஒதுக்கீடு வந்தாலும் இடஒதுக்கீடு வெள்ளக்காரன் காலத்திலிருந்து, குறிப்பா ஜஸ்டிஸ் கட்சி, நீதி கட்சி காலத்திலிருந்து அமலாகிட்டு இருக்கு. கொஞ்சமா இருந்தது, ஐம்பதுல அதிகமாச்சு, கிட்ட அறுபத்தி ஒன்பது சதவீதம் அமலாகுது. இங்கே மட்டும் இந்தியா பூரா இடஒதுக்கீடு அமலாக்கப்பட்டதால் சாதி கொடுமை முற்றாக அகற்றப்பட்டு விட்டதா? சாதி கொடுமை ஒழிக்கப்பட்டு விட்டதா? சாதிகள் ஒழிக்கப்பட்டு விட்டதா? நண்பர்களே, என்னுடைய வேண்டுகோள் எல்லாம் உள் ஒதுக்கீட்டுக்காக போராடுவோம், ஆனால் பொதுத்துறைகளை தனியார் மயமாக்க கூடாது என்று ஒன்றுபட்டு போராட வேண்டும். இடஒதுக்கீட்டுக்காக போராடுவோம், ஆனால் சாதி கொடுமை என்பது இடஒதுக்கீட்டால் மட்டும் அது அகன்று விடாது, ஒழிக்க முடியாகவே சாதி கொடுமை எதிர்த்து அனைவரும் ஒன்றுபட்டு போராட வேண்டிய அவசியம் உள்ளது என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். குறிப்பா சாதி ஆணவ கொலை நின்று போச்சா? சாதி ஆணவ கொலை எதிர்த்து, சாதி கொடுமை எதிர்த்து, தீண்டாமை கொடுமை எதிர்த்து நண்பர்களே, தலித்து மக்கள் மட்டுமல்ல, தலித்து மக்கள் தலித்து எல்லாம் ஒன்றுபட்டு போராட அவசியம் இருக்கிறது. ஆகவே ஒற்றுமை என்பதை வலியுறுத்த கடமைப்பட்டு, மூன்றாவதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக ஐக்கிய முற்போக்கு கூட்டம் ஆதரிக்கின்ற போதே ஒட்டுமொத்த அந்த பொது காமன் காமன் அந்த புரோகிராம்ல ஒரு ஆலோசனை என்ன ஆலோசனை தெரியுங்களா? தனியார் துறையிலும் இடஒதுக்கீடு வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். அது ரெண்டு சதமானத்தில் மட்டும் எல்லாருக்கும் கிடைச்சிடாது. ஆகவே ஒட்டுமொத்தமாக இடஒதுக்கீடு தேவை, பொதுத்துறை நிறுவனம் மட்டுமல்ல தனியார் துறையிலும் இடஒதுக்கீடு வேண்டும் என்ற அந்த கோரிக்கைக்காக தொடர்ந்து போராட வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆகவே தலித்து மக்களுக்கு பிளவு கூடாது, தலித்து மக்கள் மட்டுமல்ல பிற்பட தலித்த ஒன்றுபட்டு போராட அவசியம் இருப்பதாகவே கடந்த தொடர்ந்து பல ஆண்டுகளாக போராடி நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம். வெற்றி நிலைநாட்டுவது மட்டுமல்ல, மீண்டும் மீண்டும் சலுகைகளை பெற உரிமைகளை பெறுவதற்கு ஒன்றுபட்டு போராட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உங்களோடு நிற்கும் என்பதை உறுதி செய்து உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நவிழுகின்ற விழாவாக சென்னையிலே சிறப்பாக ஏற்பாடு செய்து அன்பு சகோதரர் இரா தமிழன்பன் தலைமையிலே இந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் வந்து பேசிவிட்டு சென்றிருக்கிறார்கள். இப்போது மேடையிலே அன்பு சகோதரர் தோழர் தியாகு அவர்கள், அன்பு அண்ணன் ஜி ராமகிருஷ்ணன் அவர்கள் எல்லாம் உரையாற்றி உண்மை நிலையை எடுத்துச் சொல்லி இந்த சமுதாயம் முன்னேறுவதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் கோடிட்டு காட்டி இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். அதே போல இந்த மேடையிலே அருந்ததிய சமுதாயத்தினுடைய வருகின்ற தலைமுறையை வாழ வைப்பதற்காக பல்வேறு நிகழ்வுகளை பல பகுதிகளிலே நடத்தி அரசாங்கத்திற்கு பல கோரிக்கைகளை வைத்து இதை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிற பல தலைவர்கள் மேடையில் அமர்ந்திருக்கிறீர்கள். இந்த அரங்கத்தை நிறைத்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உச்ச நீதிமன்றத்தால் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கொடுத்த அந்த உள்ளொதுக்கீட்டை உறுதி செய்ததற்கு நன்றி தெரிவிக்கின்ற நிகழ்வுகள் ஆங்காங்கு நடக்கும் பொழுது அந்த தீர்ப்பு தவறு என்று மறுசீராய்வு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியிலே மூன்று சதவீத இடஒதுக்கீட்டை உள்ளொதுக்கீட்டை கொடுத்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு நன்றி மட்டுமல்ல, பல்வேறு மாநிலங்களிலே கொடுத்த உள்ளொதுக்கீடெல்லாம் நீதிமன்றத்திலே தோற்கடிக்கப்பட்டிருக்கிறது. ஏன் தமிழகத்திலே அவசர கதியிலே வன்னியர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த உள்ளொதுக்கீடு கூட நீதிமன்றத்தால் நிறுத்தப்பட்டிருக்கிறது. பல நீதிமன்றங்களிலே போராடி இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்திலே உறுதி செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் எந்த அளவுக்கு தரவுகளை வைத்து ஆலோசித்து சட்டப்பூர்வமாக இந்த உள் இட ஒதுக்கீட்டை அருந்ததியர்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும்.
பல்வேறு வழக்குகளை பல்வேறு நீதிமன்றங்களிலே போட்டாலும் கூட அண்ணன் ராமகிருஷ்ணன் போன்றவர்கள் எல்லாம் இந்த உள்ஒதுக்கீடு எந்த காரணத்தை கொண்டும் யாரும் தடுத்துவிடக் கூடாது என்பதை உறுதி செய்ய வழக்குகளிலே தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து தமிழக அரசு வழக்கறிஞர்களை வைத்து வாதாடி இதை உறுதி செய்திருக்கிறது. உச்ச நீதிமன்றத்திற்கு தீர்ப்புக்கு ஒரு புறம் நன்றி சொல்லுகிறோம் என்று சொன்னால், இன்னொரு புறம் வெகு விரைவில் இந்த மறு மறுசீராய்வு மனு தரப்பிலே அதன் மீது ஒரு அருமையான தீர்ப்பை சொல்லி மகிழ்ச்சிப்படுத்தி இருக்கிறார்கள். இன்றைக்கு அண்ணன் ராமகிருஷ்ணன் அவர்கள் பிளவு என்று சொன்னார். அருந்ததியரை பொறுத்தவரை அப்படி ஒரு எண்ணமே கிடையாது. பிளவுபடுத்த வேண்டும் என்ற எண்ணம் அருந்ததியர்கள் மத்தியிலே கிடையாது. பட்டியலினத்திலே அருந்ததியர்கள் விளிம்பு நிலையில் இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து பட்டியலினத்தில் இருக்கிற மற்ற சமுதாயங்கள் எல்லாம் இந்த உள்ளிட ஒதுக்கீட்டை ஏற்றுக்கொண்டால் பிளவே கிடையாது. அதை ஏற்றுக்கொள்ளாத போதுதான் அந்த பிளவு என்ற அந்த வார்த்தையை நாம் உபயோகிக்க வேண்டிய அந்த அவசியம் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு வழக்காடு மன்றத்திலே முழுமையாக நீதி வழங்கப்பட்டு விட்டது. இனியாவது பட்டியலினத்திலே யாரும் இந்த உள்ளிட ஒதுக்கீட்டுக்கு எதிராக கருத்துக்களை தெரிவிப்பதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். கோவையிலே அருந்ததியருக்கான இந்த இந்த உள்ஒதுக்கீட்டிலே நன்றி தெரிவித்து ஆதரித்து நான் கலந்து கொண்டு கோயம்புத்தூரிலே பேசினேன். அண்ணன் ராமகிருஷ்ணன் அவர்களும் அங்கே பேசினார். அவருக்கு தொலைபேசி அழைப்பு ஏதாவது வந்ததா இல்லையா என்று எனக்கு தெரியாது. எனக்கு பல தொலைபேசி அழைப்புகள் திருவண்ணாமலையிலிருந்து, கடலூரிலிருந்து, சிதம்பரத்திலிருந்து, விழுப்புரத்திலிருந்து பல தொலைபேசி அழைப்புகள். அது எப்படி அருந்ததியருக்கு கொடுத்திருக்கிற உள்ளொதுக்கீட்டை நீங்கள் நியாயம் என்று பேசுகிறீர்கள்? நான் சொன்னேன், இதை தொலைபேசியிலே சொல்ல முடியாது. நீ திருவண்ணாமலையில் இருக்கிறாய், கடலூரில் இருக்கிறாய், உன்னை விட நெருக்கமாக அதிகமாக அருந்ததியரோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
எனக்கு அவர்களுடைய நிலைமை தெரியும். திருச்செங்கோடு எம்எல்ஏ அலுவலகத்திற்கு நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் வரலாம், நான் விளக்கம் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்று சொன்னேன். அந்த தொலைபேசியில் அழைப்புகள் கூட ஒரு காரணம், நான் சென்னையிலே இந்த கூட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்று உறுதியாக முடிவெடுத்ததற்கு அந்த தொலைபேசி அழைப்புகள் கூட காரணம். விளிம்பு நிலையில் இருக்கிற அருந்ததியர்களுக்காக எல்லோருமே ஆதரவளித்து போராடுகிற ஒரு சூழலிலே சகோதர சாதிகள் இதை எதிர்ப்பதுதான் எனக்கு வேடிக்கையாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு அதுவெல்லாம் முடிந்து விட்டது. இனி ஒன்றுமாக போவது கிடையாது. அடுத்த கட்டமாக அருந்ததியர்களை அடுத்த தலைமுறையை வாழ வைப்பதற்கு என்ன செய்ய போகிறோம் என்பதை பற்றி பேச வேண்டிய ஒரு தருணம். நான் ஏதோ இப்போது அரசியலுக்காக பேசுபவன் அல்ல. ஒன்று இரண்டு உதாரணங்களையும் நான் சொல்ல வேண்டும். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலிலே எங்கள் கட்சியின் சார்பாக நாங்கள் தனியாக கூட்டணி இல்லாமல் நின்ற பொழுது நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியிலே அன்றைக்கு பத்ரன் என்ற அருந்ததியரை நிற்க வைத்து நாற்பதாயிரம் வாக்குகளை பெற்றுக் கொடுத்தவன் நான். அருந்ததியர்களோடு அந்த முன்னேற்றத்திற்காக வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அதை பயன்படுத்திக் கொண்டிருப்பவன். அத்தோடு மட்டுமல்ல, வெளியிலே மேடைகளிலே அருந்ததியர்களுக்கான உள்ளிட ஒதுக்கீடு மூணு சதவீதம் போதாது, ஆறு சதவீதம் வேண்டும் என்று பேசிக் கொண்டிருந்தாலும் முதல் முதலாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே சட்டமன்றத்திலே நான் முதல் முதலாக சட்டமன்றத்திலே கன்னி பேச்சு பேசிய போதே அருந்ததியர்களுக்கு ஆறு சதவீத இடஒதுக்கீடு வேண்டும் என்று சொன்னேன். அது சட்டமன்றத்திலே பேசியிருக்கிறேன். ஆறு சதவீத இடஒதுக்கீட்டை அழுத்தமாக நாம் கேட்டே ஆக வேண்டும். அப்பத்தான் மூணு சதவீதத்துக்கு ஆபத்து வராது. அதையும் யோசித்துக் கொள்ள வேண்டும். அல்ல ஏதோ நம்ம ஆறு சதவீதம் கேட்கிறோம், உரிமை இருக்கிறது. பதினெட்டு சதவீதத்திலே ஆறு சதவீதம் அருந்ததியருக்கு உரிமை இருக்கிறது. அந்த உரிமையைத்தான் கேட்கின்றோம். இன்றைக்கு சாதிவாரி கணக்கெடுத்தால் அருந்ததியர் சமுதாயம் ஆறல்ல எட்டு சதவீதமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
கள யதார்த்தத்தை புரிந்து கொண்டு நான் சொல்லுகிறேன். கொங்கு மண்டலத்தினுடைய பகுதிகளிலே அருந்ததியர் ஜனத்தொகை எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கிறது என்பதை பார்த்துவிட்டு நான் சொல்லுகிறேன். ஏதோ மேடையில பேசுவதற்காக நான் சொல்லவில்லை. ஆனால் கண்டிப்பாக ஆறு சதவீத இடஒதுக்கீடு வேண்டும் என்று தொடர் நடவடிக்கைகளை இந்த சமுதாயத்தினுடைய தலைவர்கள் மேற்கொள்ள வேண்டும். இன்றைக்கு விளிம்பு நிலை சமுதாயம், விழிப்புணர்வு குறைவாக இருக்கிற சமுதாயம் என்று எல்லோருமே ஏன் சொல்லுகிறோம் என்று சொன்னால், இந்த முக்கியமான நிகழ்வுக்கு கூட இன்னும் அதிகமாக அருந்ததியர்களை நம்மால் அழைத்து வர முடியவில்லை. அதை புரிந்து கொள்ளவில்லை மக்கள், அதை புரிந்து கொள்ளவில்லை. அதுதான் விழிப்புணர்வு குறைவாக இருப்பதற்கான அத்தாட்சி.
ஐயா தியாகு அவர்களுக்கு கொங்கு விடுதலை புலிகள் கட்சியின் சார்பில் மரியாதை செய்யப்படுகிறது. ஜெய்பீம் மக்கள் கட்சியின் தலைவர் விடுதலை வேங்கைகள் கட்சியின் சார்பில் பொதுச் செயலாளர் ஜெயலாப்தீன் ஈஸ்வரன் அவர்களுக்கு மரியாதை செய்கின்றார். ஐயா ஜி ராமகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு ஜெய்பீம் மக்கள் கட்சி தலைவர் அறிவழகன் மரியாதை செய்கின்றார். அண்ணன் ஈஸ்வரன் அவர்களுக்கு விடுதலை வேங்கைகள் கட்சியின் சார்பில் நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. ஐயா ஜி ராமகிருஷ்ணன் ஐயா அவர்கள் வழங்குவார்கள். பி பி பன்னீர்செல்வம் அவர்களுக்கு ஐயா ஜி ராமகிருஷ்ணன் நினைவு பரிசு வழங்குவார். ஜெய்பீம் மக்கள் கட்சியின் தலைவர் அறிவழகன் அவர்களுக்கு ஐயா ஜி ராமகிருஷ்ணன் நினைவு பரிசு வழங்குவார். சமூக விடுதலை கட்சியின் தலைவர் ஆறுமுகம் அவர்களுக்கு ஐயா ஜி ராமகிருஷ்ணன் நினைவு பரிசு வழங்குவார். மின்னல் வரதராஜன் அவர்களுக்கு ஜி ராமகிருஷ்ணன் அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார். ஐயா ராஜசேகர் அவர்களுக்கு ஜி ராமகிருஷ்ணன் அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார். ஐயா ராஜசேகர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. மக்கள் விடுதலை கழகத்தினுடைய தலைவர் சீனிவாசன் ராகவன் அவர்களுக்கு இந்த மேடையில் நினைவு பரிசு வழங்குகின்றோம்.
பேசுறீங்களா? பேசுறீங்களா? சரி சரி. தலைவர் சொல். இது தலைவர் அறிவிப்பு. தள்ளி நில்லுமா, தள்ளி நில்லுமா. நான்
மாவட்டம் தென்காசி மாவட்டம். அது கொஞ்சம் இவர் இங்கே பாருங்க தோழர், உங்க பேரை சொல்லி சொல்லுங்க, நான் சால்வை போட்டு ஒரு சீல்டு கொடுத்துறேன். இவங்களை மட்டும் கொஞ்சம் கட் பண்ணி விடுங்க. சொல்லுங்க.
ஆனால் மாடசாமி அவர்கள் தலைவன்கோட்டை மாவட்ட தலைவர். மாரியம்மாள் அவர்கள் தலைவன்கோட்டை மாவட்ட மகளிரணி செயலாளர்.
அப்படியே கை தட்டுங்க, கை தட்டுங்க, வச்சா கை தட்டுங்க. மாவட்ட மகளிர் அணி செயலாளர் பேர் என்ன? வனிதா, வனிதா. அப்புறம் ஒன்றிய மகளிர் அணி செயலாளர் கோமதியா.
பொறுப்பா இருக்கிற வச்சா ஒரு கைதட்டுங்க. இந்தாங்க.
சொல்லுங்க. டாஸ்கோ தலைவர் பாஸ்.
தாஸ்கோ தலைவர் அவர்களுக்கு விடுதலை கட்சி விடுதலை வேங்கை கட்சியின் நிறுவனர் மரியாதை செலுத்துவார். கொங்கு விடுதலை புலிகளின் சார்பில் விஸ்வநாத் அவர்கள் மரியாதை செலுத்துகிறார்.
அடுத்தபடியாக வனிதா தலைவர் கோட்டை ஒன்றிய மகளிர் அணி செயலாளர் அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது.
புதுச்சேரி வீரம்மாள் மேடைக்கு வரும்படி அழைக்கிறோம். புதுச்சேரி வீரம்மாள் தோழர் வாங்க, மேலே வாங்க. சால் உள்ள இருக்கும் பாருங்க, உள்ள பயில் இருக்கும் பாருங்க. சீல்டா பாருங்க, அங்க இருக்கு முன்னாலே. மில்கோ கலாராணி அவர்கள் மேடைக்கு வரும்படி அழைக்கிறோம். திண்டுக்கல் கலாராணி அவர்கள் மேடைக்கு வரும்படி அழைக்கிறோம். திண்டுக்கல் மாவட்ட ஜேபி மக்கள் கட்சி சார்பாக நிறுவனர் விடுதலை கட்சி நிறுவனர் தலைவர் அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறார்.